Baskaran இன் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சிந்தனை 79இல் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிந்தனை 79 ஒரு எளிமையான கூட்டல் கணக்கு. எட்டாவது வாய்ப்பாடு தெரிஞ்ச எல்லாருமே போடக்கூடிய எளிமையான கணக்கு. 8 8 எட்டுகளை எடுத்துக்கிறோம். 8 8 எட்டுகளை எடுத்து எத்தனை இலக்க எண்கள் வேணுமானாலும் உருவாக்கலாம், எத்தனை எண்கள் வேணுமானாலும் உருவாக்கலாம். அதை கூட்டினா கூட்டுத்தொகை 1000 வரணும். குழந்தைகள் மாற்றி யோசிக்கிறதுக்கு ஒரு அருமையான கணக்கு. 8 எட்டுகளை எடுத்து எத்தனை எண்கள் வேணும்னாலும் உருவாக்கலாம், எத்தனை இலக்க எண்கள் வேணும்னாலும் உருவாக்கலாம். ஆனால் கூட்டுத்தொகை 1000 வரணும். சரி, கூட்டுத்தொகை 1000 வரணும். எத்தனை எண்கள் தெரியாது, எத்தனை இலக்க எண்கள் தெரியாது. என்ன வரணும்? 8 மட்டும்தான் வரணும். எத்தனை தடவை வரணும்? 8 தடவை மட்டும்தான் வரணும். எத்தனை எண்கள் இருக்குங்கிறது தெரியாது. கூட்டுனா ஒன்று ஸ்தானத்துல ஒன்றுகளுடைய இலக்கம் 0 வரணும். அப்ப எத்தனை எட்டுகளை கூட்டுனா பூஜ்ஜியத்துல முடியும்? 10 8 கூட்டினோம்னா கட்டாயம் 10 8 80 வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்ம எடுக்க வேண்டியதே 8 8 தான். அதனால 10 எடுக்க முடியாது. அப்ப 5 எடுக்கலாம். ஏன்னா ஐ எட்டா 40, அதுக்கு குறைச்சி எடுக்க முடியாது. அதனால 5 8 நமக்கு ஒன்று ஸ்தானத்துல வந்தே ஆகணும். அப்ப நான் இங்க ஆரம்பிக்கிறேன். 8 8 8 4 8 போட்டுட்டோம், 5 8 வந்துருச்சு. இதை விட கூடுதலாகவும் ஒன்று ஸ்தானத்துல 8 வரக்கூடாது. அதனால இவ்வளவுதான் வரலாம். இப்ப 5 தடவை 8 கூட்டுறதும் 5ஆல பெருக்கிறதும் ஒண்ணுதான். ஐ எட்டா 40, மீதி 4. அந்த 4 நான் இங்க போட்டுக்கிறேன். இனி 10 ஸ்தானத்துல கூட்டுனா 0 வரணும். அப்ப எத்தனை எட்டுகள் இருந்துச்சுன்னு சொன்னா 6 வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். 6ல முடிஞ்சிச்சுன்னு சொன்னாதான் இந்த 4 கூட்டும் போது 10 வரும். ஈரெட்டா 16. அப்ப அந்த 2 8 நான் மேலே போடுறேன், பெரிய எண்கள் மேலே இருக்கட்டும். அப்ப இங்க ஒரு 8, இங்க ஒரு 8. இப்ப கூட்டினீங்கன்னா ஈரெட்டா 16 நாலும் 20, மீதி 2, 2 இங்க இருக்கு. மொத்தம் 5 2 7 8 உபயோகிச்சிட்டோம். இன்னும் ஒரே ஒரு 8 தான் உபயோகிக்க முடியும். ஒரு 8 நமக்கு போதும். ஏன்னா ஓரட்டா 8, 8 2 10, கீழே 1000 வந்துடும். அப்ப அந்த ஒரு 8 நான் இங்க போடுறேன். பாத்தீங்களா? 8 8 உபயோகிச்சிருக்கோம், 8 மட்டும்தான் உபயோகிச்சிருக்கோம். கூட்டுனா 1000 வருது. மாற்றி யோசிப்போம்.